மாமா மாமி என்பவர்கள் ஒரு மனைவி எங்களுக்கு வருகின்ற மனைவிக்கு அவர்களுடைய தாயை போன்றவர்கள். அந்த வருகின்ற மனைவியையும் அவர்களுடைய தாயை போன்றுதான் பார்க்க வேண்டும். அதே போன்றுதான் மாமாவும் மாமியும் மருமகளை பிரச்சினைகள் வரலாம். எடுத்ததற்கெல்லாம் ஏசி, எடுத்ததற்கெல்லாம் திட்டி, எடுத்ததற்கெல்லாம் மனதை நோகடித்து அவர்களை விடக்கூடிய நிலைமைகளை எங்களுடைய சமூகத்திலே ஏற்படுத்தி விடக்கூடாது. கணவன் மனைவிக்கு இடையிலே பிரச்சனையா? அல்ல உலகத்திலே எப்படி என்று சொன்னால், ஒரு கணவனும் மனைவியும் பிரச்சனை படுகின்ற போது அந்த கணவனையும் மனைவியையும் பிரித்து வைப்பதற்குத்தான் நூறு மனிதர்களில் தொண்ணூத்தி ஐந்து மனிதர்கள் இருப்பார்கள் இவர்களுடைய வாழ்க்கையை பிரித்து வைக்க வேண்டும் என்று. ஐந்து நபர்கள், நூறு நபர்களில் ஐந்து பேர் தான் இருப்பார்கள் இவர்கள் இருவரையும் சேர்த்து வைக்க வேண்டும். தக்க காரணங்களினால் பிரித்து வைக்கலாம், தலாக் பண்ணலாம். ஆனால் சிறு சிறு பிரச்சனைகளுக்காக இவ்வாறான தலாக் என்கின்ற விடயத்திற்கு நாம் செல்லுவதென்பது அபுகலுல் ஹலாலி இந்தல்லாஹி அத்தலாக். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானதில் விருப்பமானதில் மிக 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 வெறுப்பானது என்ன தெரியுமா? அத்தலாக். தலாக் என்று சொன்னார்கள். அநியாயமான முறையிலே அழகிய முறையிலே திருமணம் முடித்துவிட்டு அநியாயமான முறையிலே தலாக் பண்ணுகின்றானே, இது அல்லாஹ்வுக்கு மிக பெரும் கோபத்திற்குரிய செயல் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, ஒரு பெண்ணை பிடிக்கவில்லையா அல்லது ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை பிடிக்கவில்லையா? இஸ்லாம் அழகிய வழிகாட்டல்களை தருகின்றது. தலாக் பண்ணலாம், அழகிய முறையிலே தலாக் பண்ணலாம். அதற்காக வேண்டி ஐந்து பிள்ளைகளோடு விட்டவர்கள் இருக்கின்றார்கள், இரண்டு பிள்ளைகளோடு விட்டவர்கள் இருக்கின்றார்கள், மூன்று பிள்ளைகளோடு விட்டவர்கள் இருக்கின்றார்கள். மூன்று பிள்ளைகள், இரண்டு பிள்ளைகள், ஒரு பிள்ளை விட்டாலும் பரவாயில்லை. ஏன் தெரியுமா? மார்க்கத்திற்கு முரணாக எங்களுக்கு கட்டுப்படாமல் நடந்தால் அந்த பெண்ணை நாங்கள் விடுவதற்கு இஸ்லாம் அனுமதித்திருக்கின்றது. ஆனால் அநியாயமான முறையிலே ஒரு பெண்ணை தலாக் சொல்வது இருக்கின்றதே, ஒரு பெண்ணை விடுவது என்பது இருக்கின்றதே, நாளை மறுமை நாளிலே நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று அந்த பெண் நாளை மறுமை நாளிலே வந்து நிற்பாள். என்னை இந்த உலகத்திலே இந்த மனிதன் திருமணம் முடித்தான், பள்ளிவாசலிலே நிக்காஹ் நடைபெற்றது, மிக பெரும் ஒப்பந்தம், சிறிய ஒப்பந்தம் கிடையாது. உன்னை கண்கலங்காமல் பார்த்துக் கொள்ளுவேன், உனக்கு உடை தருவேன், உனக்கு வீடு தருவேன், உனக்கான அனைத்து செலவினங்களையும் நான் பொறுப்பெடுப்பேன் என்பதுதான் அந்த நிக்காஹினுடைய ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை எடுத்துவிட்டு அநியாயமான முறையிலே நாம் நடந்து கொள்ளுகின்றோம் என்று சொன்னால், சகோதரர்களே, எதற்காக நான் இந்த தலைப்பை நான் தெரிவு செய்தேன் என்று சொன்னால், எங்களுடைய காலி கோடுகள் எங்களுடைய காலி கோடுகள் இன்று நிரம்பி வழிகின்றன. இளம் வயது திருமணங்களினாலும் தலாக்கினாலும் நிரம்பி வழிகின்றன. அதோ கேள்விப்படுகின்றோம், ஓலவெல் எழுதிய மாணவன் திருமணம் முடிக்கின்றான், இரண்டு மூன்று வருடங்களில் கேள்விப்படுகின்றோம் தலாக்.
இரண்டு பிள்ளைகளாம் தலாக் என்று கேள்விப்படுகின்றோம். பெற்றார்களுக்கும் விளங்குவது குறைவாக இருக்கின்றது போலும். சகோதரர்களே, அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, ஒரு பெண்ணை இந்த உலகத்திலே ஒரு மனிதன் திருமணம் முடிக்கின்றார் என்று சொன்னால் ஒரு சைட், ஒன் சைட் என்று சொல்லுவோம். இந்த ஒன் சைடை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் முடிக்க சொல்லவில்லை. நான்கு விடயங்களுக்காக ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுகின்றால், துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇன் லி மாலிஹா, அவருடைய பொருளாதாரம், வலி ஹசபிஹா, அவருடைய வம்சம், வ ஜமாலிஹா, அவருடைய அழகு, வதீனிஹா, அவருடைய மார்க்கம். இந்த நாலு விடயத்தையும் பார்த்து திருமணம் முடியென்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு கடைசியாக அந்த ஹதீஸிலே சொல்லுகின்றார்கள், ஃபல்ஃபர் பிதாத்தித்தீன், மார்க்கப்பற்றுள்ள ஒழுக்கமுள்ள ஒரு பெண்ணை நீர் தெரிவு செய்து கொள், தரிபத்தியதாக், நீர் வெற்றி பெறுவாய். மார்க்கப்பற்றுள்ள ஒழுக்கமுள்ள ஒரு பெண்ணை நீர் திருமணம் முடித்துக் கொள். அழகை மாத்திரம் பார்த்து ஏமாந்தவர்கள் அதிகமானோர் இருக்கிறார்கள். பணத்தை மட்டும் பார்த்து ஏமாந்தோர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அதே போன்று குடும்ப கௌரவங்களை பார்த்து ஏமாந்தவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இதை விட ஒரு ஒழுக்கமுள்ள ஐந்து நேரம் தொழுகின்ற சாலிகான ஒரு பெண் எமக்கு அமைந்து விட்டால் நிச்சயமாக அதுதான் ஒரு ஆணுக்கு வெற்றி. சகோதரிகளே, எங்களுடைய மன அமைதியும் எங்களுடைய அழகும் நிறத்தில் கிடையாது சகோதரிகளே, உள்ளத்தில் தான் இருக்கின்றது. சில தம்பதிகளை பார்க்கின்றோம், இருவரும் கருப்பானவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக ஓடுகின்றது. சிலரை பார்க்கின்றோம், பெரும் பணக்காரர்கள், வசதி படைத்தவர்கள், பணத்திலே குறைவு இல்லை. எல்லோரும் அல்ல சகோதரர்களே, எல்லோரும் அல்ல. ஆனால் அந்த இடத்திலே சில வேளை நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. குடும்ப வாழ்க்கை என்பது லிதஸ்குனு இலைஹா, எமக்கு வருகின்ற மனைவிடத்திலே இருந்து எமக்கு அமைதி, நிம்மதி, சந்தோஷம் இருக்க வேண்டும். அது இஸ்லாமிய வாழ்க்கை வழிமுறைகளுக்கு உட்பட்டு அமைந்தால் நிச்சயமாக அந்த மனிதனுக்கு வெற்றி என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.